Welcome to Tamil Kutty Kathaigal T V channel. Subscribe for more stories, like and share.
பல வருஷங்களுக்கு முன்னாடி நந்தவனம் அப்படிங்கிற ஒரு அழகான அரண்மனை இருந்துச்சு. அந்த ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாம் இயற்கை எழில் சூழ்ந்த கிராமங்களா இருந்துச்சு. மலையருவி, குருகுலம், அன்பான மக்கள்னு அந்த கிராமத்துல எல்லோரும் சந்தோஷமாவும் அன்பாவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த கிராமத்துல செழியன் அப்படிங்கிற ஒரு அழகான இளைஞன் இருந்தான்.
Grandpa, Grandpa, where are you?
ஒரு நாள் அவன் காட்டுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சுவை மிகுந்த மாம்பழங்களை எல்லாம் பறிச்சுட்டு வந்திருந்தான்.
See what I brought today from the forest.
What is it, dear?
அந்த மாம்பழங்களை தன்னுடைய தாத்தா கிட்ட காமிச்சு, இது ரொம்ப சுவை மிகுந்த
Why are you so excited today?
Look at this, Grandpa.
மாம்பழங்கள்னும் இதை அந்நாட்டினுடைய இளவரசி மங்காவுக்கு பரிசளிக்கணும்னு சொன்னான்.
A basket full of mango. It tastes more than honey.
இதை கேட்ட பார்த்தா, இளவரசிக்கே அத்தனை மாம்பழங்களும் கொடுத்துட்டா ராஜாவுக்கு என்ன பண்றது?
I wanted to gift this to our sweated Princess Manga.
ஒரு சில மாம்பழங்க ராஜாவுக்கும் கொடுன்னு சொல்லி சிரிச்சாரு.
Please give some mango our king too.
மாம்பழங்களை எடுத்துட்டு அரண்மனை நோக்கி நடந்து போனான்.
I am sure the princess will like the mangoes.
ராஜாவை சந்திச்சு அனுமதி வாங்கிட்டு இளவரசி மங்காவுக்கு அந்த மாம்பழங்களை கொடுத்தான்.
I brought the sweetest mangoes from the forest to present to the prince. Thank you, Celia.
இளவரசி மங்காவுக்கு மாம்பழங்கள்னா ரொம்ப பிடிக்கும்.
I am very happy to see you, Princess.
மாம்பழத்தை பார்த்ததும் செழியனுக்கு ரொம்ப நன்றி சொன்னாங்க.
I brought mangoes for you from the forest.
அந்த மாம்பழத்தை இளவரசியினுடைய அறையில வச்சுட்டு உங்களை பத்திரமா இருக்க சொல்லி சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு செழியன் கிளம்புனான்.
Thank you so much. I love mangoes. I I must leave now, but please take care of everything here.
கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் ஒரு நாள் பௌர்ணமி இரவு. இளவரசி மங்கா இரவு உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தன்னுடைய படுக்கை அறையில ஆழ்ந்த தூக்கத்துக்கு போனாங்க. திடீர்னு நடுராத்திரி ஜன்னல்ல இருந்து ஒரு கருப்பா ஒரு புகை வந்துச்சு. அதுல இருந்து ஒரு பயங்கரமான கொடூரமான உருவம் வெளியே வந்தது. அது இளவரசி மங்கா மேல ஏதோ மந்திரத்தை தூவி இளவரசி மங்காவை மயக்க வச்சு தன்னோட கடத்திட்டு போயிடுச்சு. காலையில எழுந்த ராஜா இளவரசியை காணாததை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாரு. தன்னுடைய படை வீரர்களை கூப்பிட்டு இளவரசியை தேடி கண்டுபிடிக்க சொல்லி ஆணையிட்டாரு.
Soldiers, find the princess!
ஆனா எங்க தேடியும் இளவரசிய கண்டே பிடிக்க முடியல. ராஜா அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாரு, அழுதாரு.
I could not find till now.
Chezhiyan ராஜாவை நேரடியா போய் சந்திச்சு எப்படியாவது இளவரசியை மீட்டு கொண்டு வருவேன்னு சொன்னான்.
Dear Majesty, do not worry. I will find the princess. I promise you.
ராஜா அதுக்காக நன்றி சொன்னாரு. அப்புறம் Chezhiyan தன்னுடைய யோக குரு ஒருத்தரை சந்திக்க போனான்.
Thank you.
நடந்த பிரச்சனைகளை எல்லாம் அவர்கிட்ட சொல்லி தீர்வுக்குண்டான வழியை கேட்டான்.
Namaskaram, Guru.
யோக குரு நடந்த விஷயங்களை எல்லாம் தன்னுடைய யோக சக்தி மூலியமா அறிஞ்சுக்கிட்டாரு.
Why are you sad, my dear?
I feel lost and unsure of my path.
சூனியக்காரி ஒருத்தி இளவரசி மங்காவை கடத்தி மாயவனங்கிற காட்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கிறதா சொன்னாரு.
A witch took the princess to her place. The place is Mayavanam Forest.
அந்த இடத்துக்கு போறக்கு உடல் வலிமை மட்டும் பத்தாது, மந்திர சக்தியும் வேணும்னு சொன்னாரு.
You need to walk south to reach Mayavanam Forest, and you may face many dangers. Use the stones.
தன்னுடைய யோக சக்திகளை பயன்படுத்தி மூணு மந்திர கற்களை அவன் கிட்ட கொடுத்தாரு.
If you are stuck, and you can use the magical stone only once.
ஆபத்து காலத்துல மட்டும் இதை பயன்படுத்துன்னு சொன்னாரு.
Way, get these magical stones.
பிறகு நோக்கி நீ போனீன்னா மாயவனம் காட்ட அடையலான்னு சொன்னாரு. அந்த கற்களை வாங்கிட்டு நன்றி சொல்லிட்டு செழியன் மாயவனம் காட்டுக்கு போனான்.
Thanks.
மாயவனம் காட்டுக்குள்ள திடீர்னு ஒரு அரக்கன் செழியனை துரத்திட்டு பின்னாடியே ஓடி வந்தான். செழியன் பயந்து ஓடுனான். தான் கொண்டு வந்திருந்த மந்திரக்கல்லை எடுத்து அந்த அசுரன் மேல வீசி எறிஞ்சான். அந்த அசுரன் எரிஞ்சு அப்படியே சாம்பலா போயிட்டான். பிறகு கொஞ்ச தூரம் வந்ததும் ஒரு மந்திர குகைய பார்த்தான். அது பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருந்தது. நான் கொண்டு வந்திருந்த ரெண்டாவது மந்திரக்கல்லை எடுத்து இந்த இடத்தை கடந்து போறதுக்கு உதவி செய்ய சொல்லி கேட்டான்.
Magical stone.
அந்த ரெண்டாவது மந்திரக்கல்ல இருந்து ஒரு வெண்ணிற ஒளி வந்து ஒரு அது பறவையா மாறிச்சு.
Cross this cave.
அந்த பறவை அவன்கிட்ட சொல்லுச்சு, கவலைப்படாத செழியா, இந்த இடத்தை கடக்கறதுக்கு நான் உதவி செய்யறேன்னு.
I will help you, do not worry.
ஒரு மந்திர பெட்டியை கொடுத்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய மந்திர ஓடுகளை எடுத்து கீழே போட சொல்லுச்சு.
Thank you, Sparrow.
Open this box and get the tiles inside.
அந்த மந்திர ஓடுகளை அவன் கீழே போட்டதும் அந்த மந்திர ஓடுகள் இருந்த வந்த ஒளி அதை
What is this, Sparrow?
If you wanted to cross this cave, you need this.
அப்படியே காத்துல பறக்க வச்சது.
Through the magical tiles inside the cave, see the tiles and see what happens.
கொஞ்ச தூரத்துல அந்த குகையில நெருப்பு ஆறு ஓடிச்சு. இந்த மந்திர ஓடுகள் அவனை அந்த நெருப்புல படாம காத்துலயே தூக்கிட்டு போச்சு.
These magical tiles will help you to not touch the lava floating on the ground.
Thanks.
பிறகு நாக குகைக்கு போனாங்க. அங்க அந்த குருவி ஒரு பேரொளியை கொடுத்தது.
This light will protect you from the snakes.
அந்த ஒளியினுடைய சக்தி மூலியமா அந்த பாம்புகள் அவனை விட்டு விலகி போச்சு. அந்த குகையினுடைய மூணாவது பகுதியான மாயா ஆத்துக்கு போனாங்க. அங்க ஆபத்தான மச்சக்கனிகள் இருந்தாங்க. இத பார்த்த செழியன் கிட்ட அந்த குருவி சொல்லுச்சு, இவங்கெல்லாம் ரொம்ப ஆபத்தானவங்க, நீ ஆத்துக்குள்ள காலே வச்சிடாத அப்படின்னு.
Do not get into the water. These are dangerous.
O M G!
சரி, நான் இந்த இடத்துக்கு எப்படி கடந்து போறதுன்னு கேட்டான். அதுக்கு அந்த குருவி, நான் ஒரு மந்திர படகு தரேன், நீ அதுல அதுல உட்கார்ந்து இந்த இடத்த கடந்து போயிடலாம்னு
How do I cross this place?
Get this board.
சொல்லி சொல்லி மந்திர படகை கொடுத்துட்டு மறைஞ்சு போச்சு.
This will help you to cross across the river. Goodbye!
Chezhiyan வெற்றிகரமா அந்த இடத்த கடந்தான். தான் கிட்ட இருக்கக்கூடிய மூணாவது மந்திரக்கல்லை எடுத்து அவன் கையில வச்சுட்டு இருந்தப்போ ஒரு காகம் வந்து அதை பிடுங்கிட்டு போயிடுச்சு. உடனே இதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டான். எப்படி இளவரசியை காப்பாத்த போறேன்னு நினைச்சு அழுதான்.
God, I lost the stone.
கொஞ்ச நேரத்துல அந்த படகு ஆத்தினுடைய கரையோரத்துக்கு கொண்டு வந்து அவனை சேர்த்துச்சு.
What to do?
அந்த ஆத்திலிருந்து இறங்கி அவன் நடந்தான். அங்க ஒரு அழகான பழைய கோயிலை பார்த்தான். அந்த கோயில் கிட்ட போனா அந்த கோயில் ரொம்ப அழகா இயற்கையில் சூழ்ந்த இடமா இருந்தது. அதோட அழகுல மயங்கி போனான். அந்த கோயிலுடைய உள்ள போய் பார்க்கும்போது பிரம்மாண்டமான ஒரு தேவியினுடைய சிலை இருந்தது. அந்த தேவியை வழிபட்டு தன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் சொல்லி தனக்கு உதவி செய்ய சொல்லி கேட்டான்.
Goddess,
திடீர்னு ஒரு பெரிய ஒளியிலிருந்து அந்த தேவி பிரதிஷ்டமானாங்க. தேவி நேரடியா வந்ததை பார்த்த செழியன் தேவிய வணங்கினான். அவன் தொலைச்ச கல்லையும் தான் ஆசீர்வதிச்ச தாமரை பூவையும் செழியனுக்கு கொடுத்துட்டு அந்த தேவி மறைஞ்சு போனாங்க. இதை எடுத்த செழியன் அந்த மந்திரக்கல்ல பிரயோகிச்சு ஒரு மாயக்கம்பளத்தை வர வச்சான். அந்த மாயக்கம்பளம் செழியனை தூக்கிட்டு இளவரசி இருக்கக்கூடிய அந்த மாயவனம் காட்டுக்கு கொண்டு போய் விட்டுச்சு.
அங்க இளவரசிய பார்த்த செழியன் இளவரசி கிட்ட போய் தான் காப்பாத்த வந்திருக்கிற விஷயத்த இளவரசி கிட்ட சொன்னான்.
Thanks for the magical ride.
செழியனை பார்த்த இளவரசி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இவங்க பேசிட்டு இருக்கும் போதே திடீர்னு அந்த சூனியக்காரி மரத்துக்குள்ள இருந்து வெளியே வந்தா.
Thank you for coming here to save me.
I promise I'll save you.
செழியனை பிடிச்சு தள்ளி அவனை கொல்ல போறதா மிரட்டுனான்.
No one can save you both.
தன்கிட்ட மந்திரங்கள் எதுவும் இல்லாத செழியன் தேவி கொடுத்த அந்த தாமிரப்பூவை அந்த மந்திர மாயக்காரி மேல வீசி எறிஞ்சான்.
Hey, you little man came to save the princes. <laughs> I will crush your neck and drink your soul, you helpless fellow.
அந்த தாமிரப்பூவிலிருந்து வந்த ஒளி அந்த சூனியக்காரி மேல பட்டு அவளை எரிச்சு சாம்பலாமாக்கி மாத்திடுச்சு. பயங்கரமான அலறலோட அந்த சூனியக்காரி அதே இடத்துல அழிஞ்சிட்டான். பிறகு Chezhiyan இளவரசி மங்காவ மந்திர கம்பளத்துல உட்கார வச்சு அரண்மனைக்கு கூட்டிட்டு போனான்.
Do not worry, Princess. You are safe now.
தன்னுடைய பொண்ணை பார்த்த ராஜா ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாரு. இளவரசிய செழியனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணாங்க.
Thanks to you, young man.
ரெண்டு பேர்த்தோட கல்யாணமும் நல்லபடி நடந்தது. பிறகு அந்த ராஜ்யத்துக்கு செழியனையே இளவரசனாவும் முடிசூட்டினாரு. அப்புறம் செழியனும் இளவரசி மங்காவும் ரொம்ப நாள் அந்த இர- அரண்மனையில சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இது போல உங்களுக்கு கதைகள் பிடிச்சிருந்தா குட்டி கதைகள் டிவி சேனலை subscribe பண்ணுங்க, Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Do you like the story? Like, share and subscribe. Kutty Kathaigal T V channel.
நன்றி.